அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தினை அரிசி தோசை. இது எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன அளவுகள்னு நான் சொல்கிறேன். இப்போ தினை அரிசி நம்ம ஒரு டம்ளர் மறுபடியும் ஒரு எவ்வளோ இருக்குதோ அதை எடுத்துக்கலாங்க.
போடு.
எடுத்துக்கிட்டு மிச்சத்துக்கு நம்ம அரிசி சேர்த்துக்க போகிறோம். கிட்டத்தட்ட இதில் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கே இருக்குது, கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
அதுக்கு கொஞ்சம்
அந்த கம்மியாக இருக்கிறதுக்கு மட்டும் அரிசி சேர்த்திக்கலாம். கூடவே இன்னும் ஒரு டம்ளர் அரிசி போட்டாலும் சூப்பராக வருங்க. இப்போ நாங்கள் வந்து கொஞ்சமாக அரிசி மட்டும் சேர்த்திருக்கோம்.
இத்தனை உளுந்து.
இப்போ உளுந்து அதில் வந்து அரை டம்ளருக்கும் கொஞ்சம் அதிகமாக உளுந்து எடுத்திருக்கோம்.
ம் சிறுதானியத்துக்கு அதிகமாக வேணும்.
இப்போ கொஞ்சமாக கூட வெந்தயம் சேர்த்திட்டு இது ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நல்லா கழுகிட்டு நம்ம ஊற வைக்க போகிறோம்.
தண்ணி ரெண்டு மூணு டைம் தண்ணி ஊற்றணும்.
இது நல்லா சுத்தமாக கழுகி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு நாலு மணி நேரம் கழித்து இப்போ நம்ம பார்க்குறோம்.
ம் நல்லா ஊறிடுச்சு.
பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்குது. இதை நம்ம மிக்சி ஜாரில்
நாலு மணி நேரம் ஊறிடுச்சு.
சரி, இப்போ இந்த மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாமா?
பகுதியாக கொஞ்சம் கொஞ்சமாக பகுதி பகுதியாக போட்டு தண்ணி விட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
ம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைக்கணும்.
ஒரே டைமில் போட்டு அரைக்க முடியாது, அதனால் பாதி பாதியாக போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அரைச்சாச்சு, அதில்
நல்லா நைஸாக அரைச்சாச்சு.
ம் சரி சரி.
அப்படியே ஊற்று.
இதை ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம ரெண்டாவது டைம் இருக்கிற அரிசியும் அரைச்சிட்டு வந்துடலாம். அதுவும் ரெண்டாவது டைமும் அரைச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு நம்ம கலக்கி புளிக்க வச்சுக்கலாம். ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆகணுங்க, அப்போ தான் புளிக்கும். பாருங்கள், இப்போ நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இது கொஞ்சமாக தண்ணி விட்டு கூட கொஞ்சம் இலக்கிட்டு நம்ம தோசையை ஊற்றிக்கலாம். எல்லா சிறுதானியங்கள்லேயும் இதே மாதிரியே நம்ம தோசை சுடலாங்க, சூப்பராக வரும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சுகர் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வருது பாருங்கள். திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக முருகலாக வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம சிறுதானியத்தில் தோசை சுடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.